அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அருகினில் தயங்கி நடை பயின்றேன், அருகினில் தயங்கி நடை பயின்றேன். பின்னே வாயென முன் சென்றார், பின்னே வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவன் என உணர்ந்தேன். அறிவில் குறைந்தவள் நான் என்றே அதை தெரிந்தும் அழைத்தது ஏன் என்றே. அறிவில் குறைந்தவள் நான் அன்று அதை தெரிந்தும் அழைத்தது ஏன் என்றே. அறிந்தவர் செருக்கினை அடக்கிடவே, அறிந்தவர் செருக்கினை அடக்கிடவே, பின்னே வாயென முன் சென்றார், பின்னே வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவன் என உணர்ந்தேன். குறைகள் மிகுந்தவள் நானன்று அதை தெரிந்தும் அழைத்தது ஏன் என்றே. குறைகள் மிகுந்தவள் நானன்று அதை தெரிந்தும் அழைத்தது ஏன் என்றே. கருவில் இருந்தென்னை தெரிந்தவள் நான், கருவில் இருந்துன்னை தெரிந்தவர் நான், பின்னே வாயன முன் சென்றியா, பின்னே வாயன முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவன் என உணர்ந்தேன். அருகினில் தயங்கி நடை பயின்றேன், அருகினில் தயங்கி நடை பயின்றே, பின்னே வாயன முன் சென்றார், பின்னே வாயன முன் சென்றார். ஆமேன். இதனால் கூட இந்த ஜூலை மாதத்தில் கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். இந்த மாதத்திலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வாக்குத்தத்தமான வார்த்தை என்னென்னா, ரோமர் 11:20. தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அவர் அழைத்த அழைப்பும் மாறாதவைகள். பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான வார்த்தை இந்த மாதத்துக்கு கர்த்தர் நமக்கென்று தந்திருக்கிறார். தேவன் கிருபை வரங்களும், தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகள் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாரு. இந்த பகுதியை ஒரு 3 பகுதியாக அந்த இந்த வசனத்தை பிரித்து நம்ம இன்றைக்கு மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதிலும் அதை பார்க்கத்தான் போகிறோம். கடந்த மாதத்தில் கூட கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி தாயின் கருவிலே நம்மை தெரிந்து கொண்டார். சங்கீதம் 139 அதிகாரம் 16 வசனத்தில் கருவிலே நம்மளை தெரிந்து கொண்டார். ஒன்றும் இல்லாத நேரத்தில் நம்ம உருவு ஏற்படுத்தினார், அதை அவர் புஸ்தகத்தில் எழுதி வச்சார் என்று சொல்லி கடந்த மாதம் முழுவதும் அந்த வசனத்தை குறித்தே 1 மினிட் செய்தியில் தியானித்தோம். இந்த மாதத்திலும் கூட இந்த வசனத்தை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் அதை பற்றி கர்த்தர் புது புது வார்த்தைகளால் நம்மளுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பார். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகள். இதை மூன்று காரியமாக நான் பிரிச்சிருக்கிறேன். தேவனுடைய கிருபை வரங்கள் முதலாவது என்னது? தேவனுடைய கிருபை வரங்கள் மாறாதவைகள். ரெண்டாவது அவர்களை அழைத்த அழைப்பு மாறாதவைகள். மூன்றாவது மாறாதவைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதனால கூட கிருபை வரங்கள் என்ன அப்படின்னா, முதலாவது விசுவாசம் தான் ஒரு கிருபை வரம். விசுவாசத்தினால் மலைகளை கூட பெருக்க முடியும். மலைகளை பெருக்கத்தக்கதான விசுவாசம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த விசுவாசம் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் பார்த்துருக்கோம். விசுவாசம் எல்லாவற்றையும் செய்து முடிக்கும். யாருக்கெல்லாம் விசுவாசம் இருக்கோ அவங்களாம் பெற்றுக்கொள்ள முடியும். என்னுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை விசுவாசத்தினால் பெற்றுக்கொண்டேன். ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை அப்படியே நம்பிடுவேன், விசுவாசிப்பேன், அதன்படியே நடத்தி மகிமையாய் நடத்தி முடிப்பார். ஏன்னா விசுவாசிக்க வேண்டும் நாம். அன்றைய ஒரு காலத்தில் பாலியங்கீச்ச என்ற ஒரு பெரிய ஊழியக்காரர் இருந்தார். கொரியா தேசத்தில் லட்சக்கணக்கான மக்களை ஆதாயம் பண்ணவர். அவர் ஒரு புத்த மதத்தை சார்ந்தவர். அவர் சுகம் இல்லாமல் சயரோகத்தில் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் சாகக்கூடிய நிலைமையில் இருந்தார். அந்த நேரத்தில் ஒரு சிறு பெண்ணின் மூலமாக ஆண்டவர் அவரை சந்தித்து, ஒரு டிராக்ஸ் மூலமாக அவரை சந்தித்து, அவர் அதுக்கு பின்பாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு புதிய நுரையீரலை பெற்று இந்த உலகம் முழுவதுக்கும் சாட்சியாக அவர் வாழ்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கொரியா சபையை பார்க்கறதுக்குன்னே நிறைய ஊழியக்காரங்க போய்கிட்டே இருப்பாங்க, போய் பார்த்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய சபையை ஆண்டவர் அவர் கொடுத்தார் என்று சொல்லி பார்க்குறோம். எல்லாருக்கும் முன் உதாரணமாக அவர் இருந்தார். காரணம் என்ன தெரியுமா? விசுவாசம்தான். அவர் தன் தேவன் பேரில் விசுவாசம் வைத்தார். விசுவாசத்தில் நம்ம பார்க்கும்போது முதலாவது விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமை தான் நம்ம எப்பவுமே பார்க்க முடியும். அவர் ஆதியாகமம் 15 அதிகாரம் 6ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுவார், அவனை வெளியில் கூட்டிகிட்டு போய் இந்த வானத்து நட்சத்திரங்களை பாரு, பூமியின் கடற்கரை மணலை பாரு, இவைகளை பார்க்கிலும் நான் அதிகமாக உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், உன் சந்ததி இவ்வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். உடனே அவன் அதை நம்பிடுவான். அப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு குழந்தை இல்லை, 100 வயசாகிட்டு குழந்தை இல்லை, ஆனால் நம்பிடுவான். அப்புறம் ஆண்டவர் வந்து சொல்கிறான், அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ கர்த்தரை விசுவாசிக்கும் போது அதை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்க அவரால் முடியும். நீதியாக அதை எண்ணுவார், எண்ணி நமக்கு அந்த விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார், விசுவாசத்தின் படியே நடத்துவார் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியும். இரண்டாவதாக அன்பு ஒரு வரம். விசுவாசத்தில் கூட நிறைய பேர் நம்ம சொல்லலாம். தானியேல் வந்து தன் தேவன் பேரில் விசுவாசம் வைத்த அப்படின்னு அவனுக்கு ஒரு சேதம் காணப்படவில்லை. அவன் வந்து சிங்கம் கெபியில் போட்டால் கூட சிங்கத்தின் வாயை கட்டி போட்ட ஆண்டவர். அவனை எரிகிற நெருப்புச்சூளையில் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை போட்டால் கூட அவங்க வந்து எரிந்து போகவில்லை. ஏன்னா அவ்வளோ விசுவாசம். அந்த விசுவாசம் இருக்கும்போது பெரிய காரியங்களை சாதிக்க முடியும் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேணும். அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரணும். விசுவாசிக்கும் போது எல்லாம் நடக்கும். விசுவாசத்தினால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் அப்படின்னு இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நான் விசுவாசத்தினால் பெற்றுக்கொண்டேன். ஆண்டவருக்காக சாட்சியாக நிறைய சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கிருபை ஆண்டவர் தந்த அந்த விசுவாச வரத்தை எனக்கு தந்தார். நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ரெண்டாவதாக அன்பு என்பது ஒரு வரம். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் சொல்லப்படுது, முக்கியமான வரங்களை நாடுங்கள் சொல்லுவார். முந்தி பார்த்திங்கன்னா நிறைய வரங்கள் இருக்கும். அதில் தீர்க்க தரிசன வரம், குணமாக்கும் வரம், இப்படி பல பாஷை பேசுகிற வரம், நிறைய வரம் இருக்கும். ஆனாலும் பவுல் சொல்வார், முக்கியமான வரங்களை நாடுங்கள் அப்படிம்பார். அந்த முக்கியமான வரம் என்னென்னா 13ஆம் அதிகாரத்தில் இருக்குது அன்பு தான். அன்பு தான் முக்கியமான ஒரு வரம். அதை பெற்றுக்கொள்ளும்போது நாம் என்ன செய்ய முடியும்? ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற முடியும். அன்பின் பிரமாணத்தின் வழியாக நியாயப்பிரமாணத்தை நாம் நிறைவேற்ற முடியும். ஆண்டவருடைய 10 கட்டளைகளும் அன்பின் பிரமாணத்தினால் என்ன செய்கிறது? நிறைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கட்டளைகளையும் நாம் செய்கிறதுக்கு அன்பு இருந்தால் செய்ய மாட்டோம். அதனால் அன்பின் பிரமாணமாக நியாயப்பிரமாணத்தை மாற்றி கொடுத்த நம்முடைய தேவன் அவருடைய பிரமாணத்தை நாம் அன்பின் மூலமாக நிறைவேற்றலாம். அந்த அன்பை நாம் பெற்றிருக்கிறோமா? நாம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய இருதயத்துக்குள்ளே அன்பு ஊற்றப்பட்டிருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரால் தான் அது ஊற்றப்பட முடியும். அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கா? நாம் எப்படிப்பட்டவர்களையும் சிநேகிக்க நம்மளால் முடியுமா? அப்படிப்பட்ட சிநேகம், அன்பு நம்முடைய இருதயத்துக்குள்ளே வரணும். அது ஒரு வரம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வரமும் மாறாத வரமாக நம்மள்கிட்ட இருக்கணும். மூன்றாவதாக மன்னிப்பு, மன்னிக்கும் வரம். மன்னிப்பது ஒரு வரம் தான். கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல் நீங்களும் ஒருவருக்கு ஒரு மன்னிங்கள் என்று சொல்லுவார் பவுல் அப்போஸ்தலன். இப்போ கிறிஸ்து எப்படி மன்னிச்சார்? பகைவர்களை கூட மன்னிச்சார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி அவர் சிலுவையில் அறைந்தவர்களுக்காக மன்னிப்பு கேட்டார். நாம் மன்னிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்க, அவருடைய வழி வந்தவர்களாக நாமும் மன்னிப்பின் சிந்தை உடையவர்களாக இருக்கணும். ஸ்தேவான் கூட சொல்லுவார், கல்லெறிந்த நேரம் அவரும் இயேசு கிறிஸ்துவின் அதே வசனத்தை சொல்லுவார், இதை இவர்களுக்கு மன்னிங்க அப்படின்ட்டு. தெரியாமல் பண்ணுறாங்க அப்படின்னு நாமும் இப்படி சொல்ல முடியுமா? நமக்கு விரோதமாக பேசுவாங்க, நமக்கு விரோதமாக எழும்புவாங்க, நம்ம வீட்டிலேயே நமக்கு விரோதமாக எழும்புறவர்கள் இருப்பாங்க. ஆனால் நம்ம அவங்கள என்ன செய்யணும்? மன்னிக்கணும், மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவியை மன்னிக்கணும், மனைவி கணவனை மன்னிக்கணும், மாமியார் மருமகளை மன்னிக்கணும், மருமகள் மாமியாரை மன்னிக்கணும், தாய் தந்தை பிள்ளைகளை மன்னிக்கணும், பிள்ளைகள் தாய் தந்தையரை மன்னிக்கணும், பிள்ளைகள் பேர பிள்ளைகளை மன்னிக்கணும், அவங்களும் மன்னிப்பின் சிந்தை கொண்டவர்களாய் வாழ வேண்டும். ஒரு ஒருவர் மன்னிக்கும் போது அங்கே ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும். நாம் ஒரு சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கவும் முடியும். ஆனால் அதே நேரத்தில் மன்னிக்கும் போது ஒன்றுமில்லாமல் போக செய்யவும் முடியும். ஆனால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவ கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொன்ன, நான் உங்களுக்கு மன்னிக்கிறது போல் நீங்களும் மன்னிக்கணும் அப்படிங்கிறார். நான் உங்களிடத்தில் அன்பு செலுத்தணும், நீங்களும் அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறார். இப்படிப்பட்ட கிறிஸ்துவின் சிந்தை நம்மிடத்தில் இருந்தால் நிச்சயமாகவே நாம் மன்னிக்கிறவர்களாய் மாற முடியும். அந்த கிருபை வரங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பு என்ற கிருபை வரம், விசுவாசம் என்ற கிருபை வரம், மன்னிக்கும் வரம், இதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். இரண்டாவதாக, அவர் அழைத்த அழைப்பு மாறாதது. அவர் அழைத்த அழைப்பு ஏன் எப்படி ரோமர் 8:30 எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். நம்மை அழைத்தார்னா முன்குறித்தே தாயின் கருவிலே நம்ம முன்குறித்து விட்டார். இது என்னுடைய மகள் அப்படின்னு சொல்லி முன்குறித்ததுனால தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியிருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். உபாகமத்தில் கூட 32 அதிகாரம் 10ஆம் வசனத்தில், பாழான நிலத்திலும் ஊழையிடுதலும் வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்து அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினார். யார்? இஸ்ரவேல் ஜனங்களை. அவர் வந்து அவங்கள என்ன சார் கண்டுபிடிச்சி அவங்க மேலே அன்பு செலுத்தி அவங்கள அழைத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அழைத்ததுனால தான் இன்றளவும் அந்த இஸ்ரவேல் நாடு நிலை பெற்று இருக்க முடியுது. அவர் அழைத்த அழைப்பு மாறாதது. நம்மையும் அவர் அழைத்திருக்கிறார். இந்த தாயின் கருவிலே நம்ம அழைத்ததுனால தான் அவருடைய சன்னிதானத்தில் வந்து நிற்க முடியுது. இல்லைன்னா நிற்க முடியாது. அவர் அழைத்தா தான் அந்த இடத்துக்கு வர முடியும். அவர் அழைப்பு இருந்தால் தான் அந்த மீட்டிங்கில் நம்ம கலந்து கொள்ள முடியும். அவர் அழைப்பு இருந்தால் தான் அவருடைய சமூகத்தில் நம்ம நிற்க முடியும். அவருடைய அழைப்பு இருந்தால்தான் அவருடைய வேத வசனங்களை நம்ம வாசிக்க முடியும், மற்றவங்களத்தில் அன்பு செலுத்த முடியும், விசுவாசிக்க முடியும். இப்படிப்பட்ட கிருபை வரங்களை பெற்றுக்கொள்வதுக்கு அவருடைய அழைத்த அழைப்பு மாறாதான் இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏசாயா 43:1 கூட சொல்வார், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நம்மை அழைச்சு அவருக்கு சொந்தமாக ஆக்கி கொண்டார். நம்மை அழைத்ததுனால நாம் அவருடைய சொந்தமாக மாறிவிட்டோம். உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள், நீ என்னுடையவன் என்று சொல்லி நம்மை அழைத்திருக்கிறார். நாம் அவர் அழைப்புக்கு கீழ்ப்படிந்து அவர் பின் செல்ல ஆயத்தமாக இருக்கிறோமா? இந்த கடைசி காலத்தில் நம்மையும் அவர் அழைத்தாரே, நாம் அவருக்கு நன்றியுள்ளவர்களாய் காணப்படுவோம். மூன்றாவதாக மாறாதவைகள். எதெல்லாம் மாறாதவைகள்? எபிரேயர் 13:8 பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் நேற்றும் மாறலை, இன்றும் மாறலை, என்றும் மாறலை. நேற்று எப்படி இருந்தார்? வார்த்தையாக ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தையாக இருந்தார். இன்று எப்படி இருந்தார்? இயேசு கிறிஸ்துவாக வந்து மக்களுக்கு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்து கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
இனிமேலும் அவர் என்ன செய்தாரோ என்றும் மாறாதவராக இருக்கு. இன்றைக்கு மட்டும் இல்லை, நேற்று மட்டும் இல்லை, இன்றைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே அவர் மாற மாட்டார். அவர் சொல்லியிருக்கிறார், நான் போவேனே ஆகில் உங்களோடு இருக்கும்படியாக ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன் சொன்னார். அதே மாதிரி அனுப்பினார். இயேசு கிறிஸ்து ஒரு இந்த உலகத்தில் வாழும்போது ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் அலைந்து அற்புதம் செய்தார். ஆனால் பரிசுத்த ஆவியானவரோ இந்த உலகம் முழுவதும் அவரால் அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர், அவரே பரிசுத்த ஆவியானவர். அவர் வந்து இந்த உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு இந்த இந்தியாவில் என்ன அற்புதம் செய்தாரோ அதே அற்புதத்தை அமெரிக்காவிலையும் செய்வார். இந்தியாவில் என்ன மீட்டிங்கில் கலந்து கொள்கிறாரோ அதே மாதிரி அமெரிக்காவிலும் கலந்து கொள்ளுவார். உலக நாடுகளில் எல்லாம் அவர் எப்பவும் கலந்து கொள்கிற நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், மாறாத தேவனாக அவர் இன்றளவும் இருந்துக்கிட்டு இருக்கார். யாரெல்லாம் அதை விசுவாசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்கிறாங்களோ, அவருக்கு அவர் தந்தையாக இருந்து அவர்களை பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு அற்புதம் செய்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இரண்டாவதாக வசனம் மாறாதது. வானமும் பூமி ஒழிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் ஒரு நாளும் மாறாது, அழியாது அப்படின்னு சொன்னார். வார்த்தை நிலைத்திருக்கும். என்னுடைய திருமணம் முடிந்த உடனே எனக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை ஏசாயா 61 அதிகாரம். ஒன்றுமே அறியாத வயது, 17 வயது. அந்த நேரத்தில் வந்து அந்த வசனத்தை, அந்த அதிகாரத்தை வாசிட்டேன், எழுதி வச்சுட்டேன். இது என்னுடைய திருமண நாள் வாக்குத்தத்தம். இன்றைக்கி அதனுடைய நிறைவேறுதல் எனக்கு புரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா ஆண்டவர் ஊழியத்துக்காக அழைச்சிருக்காரு, பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக அழைச்சிருக்காரு, ஜெப வீடு கட்டுறதுக்காக அழைச்சிருக்காரு. ஒவ்வொரு வசனத்தையும் கோடிட்டு வருஷம் போட்டு எனக்கு காட்டினார். என்னுடைய பைபிளை நான் வருஷம் போட்டு அதை எழுதி வச்சுருக்கிறேன். அவ்வளோ பெரிய தேவன், வசனம் மாறாதது. அதே மாதிரி எனக்கு ப்ரொமோஷனுக்கும் 80ஆம் வருஷத்தில் ஆண்டவர் கொடுத்தாரு. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், இந்த பள்ளத்தாக்கு எங்கும் நீரால் நிரப்பப்படும் சொல்லி வாக்கு கொடுத்தாரு. ஆனால் நிறைவேறவே இல்லை. நானும் சோர்ந்து போகவே இல்லை. ஏன்னா அவர் சொன்னால் சொன்னது தான், அவருடைய வாக்கு மாறாது, எப்படியாவது நிறைவேற்றுவார் அப்படின்னு. கடைசி நேரத்தில் பாருங்கள், ஆஃபீஸில் கூட உங்களுக்கு இல்லைம்மா போயிட்டு வாங்க, நீங்கள் ரிட்டையர்டாக போகிறீங்கன்னு சொன்னாங்க. நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே நீங்கள் சொன்னால் அது நடக்குமே, இவங்க என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து அந்த நேரம் ஒரு சார் எனக்கு காட்டினார். அவர் மூலமாக இன்னொருத்தரை காட்டினார். அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது, வாங்கம்மா உங்களுக்கு இந்த வருஷம் கட்டாயம் ப்ரொமோஷன் உண்டுன்னு ஒரு இந்து சகோதரன், அவருக்கு இருக்கிற விசுவாசம் கூட நிறைய பேருக்கு இல்லை. அவர் இந்த வருஷத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டுமா அப்படின்னாரு. போனேன் சென்னைக்கு, உடனே சென்னைக்கு வாங்கினார். போனேன், ஆண்டவர் ஆர்டர் கொடுத்து அனுப்புனார். ஒரு வருஷம் நான் வேலை செஞ்சேன் ப்ரொமோஷனில். பாருங்கள், எனக்கு எப்போ அது தேவையோ கரெக்டாக தந்தார். 80ல் தந்திருந்தாரு அது ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. ஆனால் 2017 நான் ரிட்டையர்ட் ஆகும்போது அந்த வசனத்தை தந்தார் பாருங்கள். அது எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. என்னுடைய தேவைகளுக்கு, என்னுடைய எதிர்கால காரியங்களுக்கு எல்லாத்துக்கும் அது பிரயோஜனமாக இருந்தது. அவர் வந்து நடத்தின பாதை செம்மையானது. அவர் சொன்னால் சொன்னது அது மாறாது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் கொடுத்த வார்த்தை மாறலை, வசனம் மாறாதது. இன்னும் எனக்கு நிறைய என்னுடைய பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து, கணவரை குறித்து, வியாதி நேரத்தில் என்னென்ன வாக்குத்தத்தம்லாம் கொடுக்குறாரோ அதையெல்லாம் அப்படியே மாறாமல் நிறைவேற்றுகிற ஆண்டவராக இருக்கிறார். அதனால் வசனம் மாறாதது. வசனம் வார்த்தை இயேசு கிறிஸ்து தான். அதனால் அவர் மாறாதவர். மூன்றாவதாக உடன்படிக்கை மாறாதது, நித்திய உடன்படிக்கை. சங்கீதம் 132:12 கர்த்தர் தாவீதோடு உண்மையாய் ஆணையிட்டார், அவர் தவற மாட்டார். தாவீதுக்கு ஆணையிட்டு கொடுத்தாரு, அதே மாதிரி நடத்தினார். அதே மாதிரி சங்கீதம் 105 8-11 வசனங்களை நம்ம பார்த்தோம்னா, சங்கீதம் 105 8 முதல் உள்ள 11 வசனங்களை நான் வாசிக்கிறேன். ரொம்ப அருமையான வார்த்தைகள். தாவீதுக்கு கொடுத்த அந்த வசனங்களை அவர் நிறைவேற்றுத்தார். அவர் 1000 தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடு அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்கிட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறார். அதை யாக்கோபுக்கு பிரமாணமாகவும் இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாக உறுதிப்படுத்தி உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். பார்த்தீங்களா? அதன்படியே கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவர் 1000 தலைமுறைக்கென்று இரக்கம் செய்து நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபித்தார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு பண்ணின உடன்படிக்கையை நிறைவேற்றினார். தாவீதோடு பண்ணின உடன்படிக்கையை நிறைவேற்றினார். அதே தேவன் இன்றைக்கு நம்மோடு பண்ணியிருக்கிற உடன்படிக்கையும் நிறைவேற்றுவார். விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். அவர் தவற மாட்டார். அவர் நித்திய உடன்படிக்கை பண்ணுவார். அந்த உடன்படிக்கையை ஆணையிடுதார், அது தவறாமல் நிறைவேற்றுதார். நம்முடைய தேவன் மாறாத தேவன். மாறாத தேவனை நாம் பெற்றிருக்கிறோம். மாறாத பிரமாணத்தை நமக்கு தந்திருக்கிறார். மாறாத நித்திய உடன்படிக்கை நமக்கு தந்திருக்கிறார். நாம் அவரை நன்றியோடு துதிப்போம். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்யப்போகிற அதிசயங்கள் ஏராளம் ஏராளம். இன்னும் நம்முடைய ஊழியத்தில் அவர் செய்யப்போகிற காரியங்கள் ஏராளம் ஏராளம். நாம் விசுவாசிப்போம், பெற்றுக்கொள்வோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இந்த மாதத்தில் கூட ஆண்டவர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகள். தேவன் கிருபை வரங்கள் விசுவாசம், அன்பு, மன்னிக்கும் வரம். இந்த 3 வரங்களும் நம்மிடத்தில் இருந்துன்னா அது நம்மை மாறாத நித்திய வழியில் நடத்தும். நம்மை அழைத்த அழைப்பு மாறாது. நான் உன்னை அழைத்தேன், பேர் சொல்லி அழைத்தேனார். முந்தின காலங்களில் ஆபிரகாம் அழைத்தார், யாக்கோபை அழைத்தார், ஈசாக்கை அழைத்தார், அழைத்தபடி நடத்தினார். தாவீதை அழைத்தார், இஸ்ரவேல் மக்களை அழைத்தார், அழைப்பின்படியே நடத்தி சென்றார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ கூட அதே மாதிரி தான் நடத்திட்டு நம்மையும் அழைத்தார், நம்மையும் வழி நடத்திக்கிட்டு இருக்கார்ல. அவருடைய அன்பு எவ்வளோ பெரியது. அப்புறம் பார்த்திங்கன்னா மாறாதவைகள், அவருடைய வசனம் மாறாது. இயேசு கிறிஸ்து நேற்றென்று என்றும் மாறாதவர். அவருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தைகள் மாறாது. அவர் காட்டிய நித்திய உடன்படிக்கைகள் மாறாது. உடன்படிக்கைனா என்னது? வார்த்தைகள் தான். அதோடு நம்மோடு பேசுவார்ல, அதுதான் நமக்கு அவருக்கு உள்ள உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை நாம் குறித்து கொள்ள வேண்டும், அதை விசுவாசிக்க வேண்டும். தேதி போட்டு குறித்து வச்சுக்கிட்டு அடிக்கடியே சொல்லி விசுவாச அறிக்கை பண்ணணும். ஆண்டவர் நீங்கள் சொன்னீங்களா, இது இப்படி செய்வீங்க, நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் அறிக்கை இடுகிறோமோ அவங்களுக்கு நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும்.
நாம் அதை குறித்து கவலையிட்டு இருப்போமானால் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசிப்போம், பெற்றுக்கொள்வோம். ஆமென். ஜெபிப்போமா? அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த அருமையான வேளையில், இந்த அருமையான மாதத்தில், இந்த ஜூலை மாதத்தில் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காய் நன்றி. தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகள் என்று சொல்லி ரோமர் 11:20 வசனத்தின் மூலம் எங்களோடு பேசினீங்கப்பா. நீர் அழைத்த அழைப்புக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் பங்குள்ளவர்களாய் இருந்து நீர் கொடுக்கிற எல்லா கிருபை வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்து கொள்ள எங்களை தகுதிப்படுத்துங்க. இதை கேட்குற யாவரையும் தகுதிப்படுத்துங்க. உங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். மெய்யான தேவன், நீர் சொன்னால் சொன்னது தான், வாக்கு மாறாத தேவன் என்பதை எல்லா மக்களும் இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களும் அறிந்து கொள்ளணும்ப்பா. அதுக்கு நீங்கள் இரக்கம் செய்யுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. அந்த நாளில் கூட கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காக இந்த மாதத்தில் நன்றி செலுத்துவோம். நீங்களும் நான் இதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள். அப்புறம் நான் என்னுடைய ஒன் மினிட் செய்தி யூடியூப் போடுறேன். யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் போடுறேன். நீங்களும் அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த மாதம் முழுவதும் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.